வைக்கம் பஷீர் எழுதி கொண்டிருக்கிறார். 2 நாட்களாக எழுதி கொண்டே இருந்தேன். என்ன சாப்பிட்டேன் என்று நினைவு இல்லை. பசி வயிற்றை கிள்ளியது. என்ன செய்வது என்று யோசித்து பார்த்தேன். வீட்டில் எதுவும் இல்லை. பேனா கீனா எல்லாத்தையும் வச்சுட்டு மூடி வச்சுட்டு நேரா போய் வேஷ்டி கட்டிட்டு ஜிப்பா மாட்டிக்கிட்டு காசை தூக்கி ஜிப்பா பையில போட்டுக்கிட்டு நேரா ஹோட்டலுக்கு போனாராங்க. இந்த ஊர்ல மசாலா தோசை எவ்வளோன்னு எனக்கு தெரியாதுங்க. எங்க ஊர்ல 75 ரூபா. ஆனா வைக்கம் பஷீர் காலத்துல 2 ரூபா. சாப்பிட்டாருங்க. சாப்பிட்டு எழுந்திருச்சு வந்து கல்லா பெட்டியில நின்னு காசு எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லி ஜோபுல கையில கை போடுறாரு. உள்ள காசை காணோம். சிரிக்கிறாரு. எடுத்து வச்சனே காணமே. மறுபடியும் தேடி தேடி பாக்குறாரு, காணோம். எப்ப மசால் தோசை சாப்பிட்டேன், காசு கொண்டு வந்தேன், எங்க போச்சுன்னு தெரியல, கொஞ்சம் இரு வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வந்துடுறேன்னு. குழந்தை மாதிரி பேசிய வைக்கம் பஷீரை வில்லத்தனத்தோடு பார்த்து சிரித்தான் கல்லாப்பெட்டியில் உட்கார்ந்திருந்தவன். அவருக்கு மனசுல அந்த சிரிப்பின் பகை புரிந்து போனது.